ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விலை உண்டு. நமக்கு நிச்சயமாக விலை உண்டு. இரத்தத்திற்கு ஒரு விலை இருக்கிறது. கல்லீரலுக்கு ஒரு விலை இருக்கிறது. சிறுநீரகத்திற்கு ஒரு விலை இருக்கிறது. இதயத்திற்கு ஒரு விலை இருக்கிறது. இப்படி உடலில் காலுக்கு ஒரு விலை இருக்கிறது. கைக்கு ஒரு விலை இருக்கிறது. நமது அங்கத்தில் ஒவ்வொரு அங்கத்திற்கும் ஒரு விலை உண்டு. அது உடலில் வெளியே இருந்தாலும் அல்லது உடலுக்குள்ளே இருந்தாலும் ஒரு விலை உண்டு. ஏனென்றால் இன்று தொழில்நுட்பம் மாறிவிட்டது. பலருக்கு உடல் உறுப்புகள் தேவைப்படுகிறது. ஒரு கல் இதயத்திலே போகாது, ஆனால் அந்த சிறுநீரகத்தில் போனால் அதை அறுவை சிகிச்சை பணம் கொடுத்தால், விலை கொடுத்தால் அதை நீக்கி விடுகிறார்கள். இதயத்திலே பாதிப்பு ஏற்பட்டால் அங்கே செயற்கை வால்வுகளை பொருத்தி விடுகிறார்கள். இரத்தத்தை வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஒரு விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறார்கள். இப்படி எல்லாவற்றையுமே விற்க முடியும். பிறந்த குழந்தைகளை விட்டு விடுகிறார்கள், வெளிநாட்டிற்கு கடத்தி சென்று விடுகிறார்கள் விலை கொடுத்து. வாடகத்தாய் ஒரு குழந்தையை பெற்றுத் தருவதற்கு விலை கொடுத்தால் போதும். ஒரு ஆணுக்காக கருவை சுமந்து குழந்தையை பெற்று கொடுத்து விடுகிறாள் வாடகைத்தாய். இப்படி நம் உடலுக்கு எல்லாவற்றிற்குமே விலை உண்டு. ஒருவன் இறந்து விட்டால் கூட அங்கே பணம் கொடுத்தால்தான் அங்கே எரிப்பதற்கு ஆள் வரும் அல்லது புதைப்பதற்கு ஆள் வரும். அந்த உடல் உயிரோடு இருக்கும்போது எல்லோருக்கும் தேவைப்படும். அந்த உடலில் இருக்கக்கூடிய உயிர் பிரிந்து விட்டால் அந்த உடல் எந்த விதமான மதிப்பும் இல்லை. அது குப்பையில் போடுவதற்கு பதிலாக மண்ணுக்குள் புதைத்து விடுகிறார்கள் அல்லது எரித்து விடுகிறார்கள். மனிதன் உயிரோடு இருக்கும் பொழுதுதான் விலை. மனிதன் இறந்துவிட்டால் எந்த விலையும் கிடையாது. ஆனால் விலை கொடுத்து வாங்க முடியாத ஒன்று இருக்கிறது என்றால் அது நம்முடைய தாய் தான். அவள் கொடுத்த மார்பகத்திலிருந்து கொடுத்த பாலுக்கு விலை கிடையாது.
ஆனால் தாயை விலை கொடுத்து யாரும் வாங்க முடியாது. கொடுமைப்படுத்துவார்கள், சாப்பாடு கொடுக்காமல் பட்டினி கிடக்க வைப்பார்கள், எதையெல்லாம் செய்வார்கள். ஆனாலும் எத்தனையோ தாய்கள் இன்று மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்காக அந்த தாயுள்ளம் கொண்ட ஆண்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து விலையில்லாமல் அன்னதானம் செய்ய வருகிறார்கள். இதெல்லாம் இன்று நமக்கு அன்றாடம் பார்க்கக்கூடிய விஷயம்தான். விலை மதிப்பற்ற ஒரு உயிர் இருக்கிறதென்றால் அது தாய்தான். அதனால்தான் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றார்கள். அன்னையர் தினம் என்று உலகெங்கிலும் கொண்டாடுகிறார்கள். அன்னைக்கு பிறகு ஒரு தாரம், அவள் தாயாகிறாள். தாய்க்கு பின் தாரம் என்பார்கள். அதுதான். இதை படித்தவர்களுக்கு புரியும். படிக்காத அறிவற்ற மடமை உள்ளவர்களுக்கு எதுவுமே தெரியாது. ஏனென்றால் அவர்கள் கற்றது அந்த அளவுதான், கல்லாதது உலகளவு. அது இன்னும் அவர்கள் கற்று தெளிந்துவிட்டால் எல்லாமே தெரிய வரும். அதனால்தான் இந்த உயிருக்கு உடலுக்கு விலை உண்டு, உயிருக்கும் விலை உண்டு, ஆனால் தாய்க்கு விலை இல்லை என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் அகரம், பெரம்பூரில் இருக்கக்கூடிய சாலைதான், பேப்பர் மில் சாலைதான். ஒரே டிராஃபிக், அதனால் இங்கே நிற்கிறார்கள். நானும் நின்று விட்டேன்.